Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். சாதனையாளர்கள் பேசுவதில்லை, இதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக சாதனையாளர்கள் எதில் எந்த துறையில் சாதிச்சாலும் சரி, அவங்க அதிகம் பேச மாட்டாங்க. தன்னை பற்றிய விமர்சனங்களை பற்றி அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். அவங்க என்ன கோல் வச்சிருக்காங்களோ அதை நோக்கி அவங்க பயணப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் அவங்க சாதிக்கிறாங்க. புறம் பேசுபவர்களும் பிறர் வீட்டை எட்டி பார்ப்பவர்களும் குறை கூறுபவர்களும் அதே இடத்திலேயே நின்று கொண்டு அதை பேசிக்கொண்டே இருப்பவர்களே தவிர வேறு ஒன்றும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். அதையெல்லாம் காதில் கேட்டாலும் கேட்காதவாறு சாதனையாளர்கள் போய்கொண்டே இருப்பார்கள். இவர்கள் அதே இடத்திலேயே நின்று கொண்டிருப்பார்கள். இதற்கு உதாரணமாக உங்களுக்கு இன்னைக்கு ஒன்று சொல்றேன் பாருங்க. நேற்றே இளையராஜா அவர்கள் ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறார். அவர் பர்சனலாக பேசி வெளியிட்டிருக்கிறார். அதை நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு மாதமாக ஒரு மாத காலமாக என்னை பற்றி நிறைய வருது, ஆனால் அதெல்லாம் நான் பார்க்குறதும் இல்லை, கேட்குறதும் இல்லை, எனக்கு அதுக்கு நேரமும் இல்லை, எனக்கு வேலைகள் நிறைய இருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க அந்த காணொலியை. எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் நான் அதை பற்றி கண்டுக்கிறது இல்லை. நான் என்ன திரைப்பட இசைங்களை இசையமைத்து வெளியில் மேடை கச்சேரிகள் செஞ்சு இது இல்லாமல் இந்த முப்பத்தஞ்சு நாளில் நான் ஒரு சிம்பொனி இசையை வடிவமைத்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. பார்த்தீங்களா, சாதனையாளர்னா இதுதான். ஒரு மாதம் ஒன்றரை மாதமாக இளையராஜா அவர்களை வைத்து ஊடகங்களே சம்பாதித்து கொண்டிருக்கின்றது. யார் யாரோ எதை எதை பற்றியோ பேசி இப்போ சம்பாரிச்சிட்டே இருக்கிறாங்க. ஆனால் சாதனை படைத்தார்களா? அவர்கள் செய்தது எல்லாம் அன்றன்ற நாட்களோட அன்றைய நிமிடத்தோட அந்த வேலை முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்பியும் அவங்களுடைய பதிவுகளை பார்ப்பதற்கோ விரும்புவதற்கோ பகிர்வதற்கோ யாருக்கும் நேரம் இருக்காது, யாருக்கும் பிடித்தமும் இருக்காது. ஆனால் இளையராஜா அவர்கள் சாதித்த சிம்பொனி இசை காலம் கடந்தும் எத்தனை காலமானாலும் அவர் பெயர் சொல்லிக் கொண்டே இருக்கும், அவருடைய திறமையை பறைசாற்றி கொண்டே இருக்கும். அதனால் சாதனையாளர்கள் என்றும் பேசுவதில்லை, செயல்களை மட்டுமே செய்து கொண்டிருப்பார்கள். அவரை பற்றி பிறர்கள் பேசுவதை பற்றியும் அவர் கவலைப்படுவதில்லை. அவங்க என்ன இலக்கை வைத்திருக்கிறாங்களோ அதில் பயணப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால இதில் ரெண்டு கருத்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாம் சாதனையாக சாதனையாளர்களாக இருக்க விரும்புகிறோமா, இல்லை புறம் பேசுபவர்களாக இருக்கிறோம் இருக்க விரும்புகிறோமா அப்படின்னு நாம தான் முடிவு செய்யணும். என்ன முடிவு செய்வோமா, நம்ம யாராக இருக்கலாம்னு? நன்றி.